வணக்கம். அமரர் கல்கியின் sivagamiyin sabatham பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 4, சிவகாமியின் பிறந்த நாள். ஆக, சிவகாமியை நாம் பார்த்து எத்தனை காலமாகிவிட்டது. காஞ்சியை விட்டு வெளியே போகக்கூடாதென்று மாமல்லருக்கு தான் சக்கரவர்த்தி கட்டளையிட்டிருக்கிறாரே தவிர நாம் போவதற்கு எவ்வித தடையும் இல்லை அல்லவா? எனவே அரண்ய மத்தியிலுள்ள ஆயனரின் சிற்ப மாளிகைக்கு உடனே செல்வோம். ஆயனரின் வீட்டை நெருங்கும் போது 8 மாதத்துக்கு முன்பு அங்கே நாம் கண்ட காட்சிக்கும் இப்போது நாம் காணும் காட்சிக்கும் உள்ள வித்தியாசம் நம்மை தூக்கி வாரி போடுகிறது. அப்போது நாம் கண்ட கலகலப்பு இப்போது அங்கில்லை. கல் கல் என்ற கல்லுளியின் சத்தம் கேட்கவில்லை. ஆயனரின் சீடர்கள் ஆங்காங்கு மரங்களின் அடியில் உட்கார்ந்து சிற்ப வேலை பயின்று கொண்டிருக்கவில்லை. காட்டு மரங்களின் தோற்றத்திலே கூட வித்தியாசம் இருக்கிறது. முன்னே நாம் வந்திருந்த போது வசந்த காலம். விருட்சங்கள் புதிய தளிர்கள் விட்டிருந்தன. மாமரங்களில் இளம் தளிர்களுடனே பூங்கொத்துகள் குலுங்கின. அரச மரங்களும் ஆல மரங்களும் தங்க நிற இலைகளால் மூடப்பட்டிருந்தன. இப்போதோ மரங்களில் முற்றிய கரும் பசுமை பொருந்திய இலைகளும் பாதி காய்ந்த சருகுகளும் காணப்படுகின்றன. பூமியெல்லாம் இலைச்சருகுகள் பரவி கிடந்தன. சில இடங்களில் குட்டை குட்டையாக மழை தண்ணீர் தேங்கியிருந்தது. முதல் நாள் இரவு பெய்த மழை நீர் மரங்களின் இலைகளில் தங்கியிருந்து குளிர்ந்த வாடை காற்றடிக்கும் போது சலசலவென்று பூமியில் உதிர்கிறது. அந்த பிரதேசத்தில் ஏற்பட்டிருந்த மாறுதலை நினைத்து மரங்களும் துயரப்பட்டு கண்ணீர் உதிர்ப்பது போல் தோன்றுகிறது. வன விருட்சங்களில் வாழ்ந்த பட்சிகளின் அமுதகானத்துக்கு மட்டும் எவ்வித குறையும் ஏற்பட்டதாக தெரியவில்லை. விதவிதமான மதுர குரல்களில் எத்தனை எத்தனையோ கீதங்கள் கேட்கின்றன. ஆனால் அந்த குரல்களிலும் ஒரு வேற்றுமை தெரிகிறது. முன்னே அக்குரல்களில் தொனித்த குதூகல களிப்பை இப்போது காணவில்லை. சென்று போன ஆனந்தமான காலத்தை நினைத்து மனம் கசிந்து பாடும் சோக கீதமாக தொனித்தது. வீட்டை நெருங்கி சென்றோமானால் ஒரே ஒரு விருட்சத்தின் அடியில் மட்டும் யாரோ 2 பேர் உட்கார்ந்து வேலை செய்து கொண்டிருப்பது கண்ணுக்கு புலனாகிறது. ஆம், அவர்களில் ஒருவர் ஆயன சிற்பிதான். ஆனால் அந்த மேதையின் முகத்தில் முன்னம் நாம் பார்த்த சாந்தம் இப்போதெங்கே? அந்த கண்களிலே இந்த ஆவல் வேறு எப்போது குடிகொண்டது? அவரும் அவருடன் இருக்கும் இன்னொருவனும் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? ஏதேதோ பச்சிலைகளை சேர்த்து அவர்கள் கல்லில் வைத்து இடித்தும் அரைத்தும் சாறு இறக்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு அருகில் அடுப்பு ஒன்று எரிந்து கொண்டிருக்கிறது. அதில் ஒரு சட்டியில் பச்சிலை சாறு கொதித்து கொண்டிருக்கிறது. சுற்றுப்புறத்தில் பற்பல சட்டிகளில் வர்ண குழம்புகள் இருக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும்போது ஆயன சிற்பியார் சித்திரம் எழுதுவதற்குரிய வர்ண சேர்க்கை முறைகளை பரிசீலனை செய்து கொண்டிருக்கிறார் என்று ஊகிக்கலாம். சக்கரவர்த்தி மாமல்லபுரத்திலும் மற்ற இடங்களிலும் நடந்து கொண்டிருந்த சிற்ப பணிகளை எல்லாம் நிறுத்திவிடும்படி கட்டளை அனுப்பிய பிறகு ஆயனர் தமது அருமை மகளை அழைத்து கொண்டு பழைய அரண்ய வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். தம்முடைய சீடர்களை தொண்டை மண்டலத்திலுள்ள எல்லா கோவில்களிலும் பாரத மண்டபங்களை கட்டுவதற்காக அனுப்பிவிட்டார். ஒரே ஒரு சித்தாளை மட்டும் தம்முடைய உதவிக்காக வைத்துக் கொண்டார். சில காலமாகவே ஆயனருடைய உள்ளமானது சிற்பக்கலையிலும் நாட்டிய கலைகளிலும் ஈடுபடவில்லை. நாகார்ஜுன பர்வதத்துக்கு அனுப்பிய பரஞ்சோதி திரும்பி வருவதை அவர் வெகு ஆவலுடன் எதிர்பார்க்கலானார்.
சில நாளைக்கெல்லாம் அவருக்கு பரஞ்சோதியை பற்றிய வெகு விசித்திரமான செய்திகள் கிடைத்தன. அவன் பல்லவ சைன்யத்தில் சேர்ந்து பல்லவ குதிரைப்படையின் தளபதியாகி விட்டான் என்றும் அதிசயமான வீரச் செயல்கள் புரிந்து வருகிறான் என்றும் வதந்திகள் உலாவின. அதற்கு பிறகு நாகநந்தி அடிகளும் அங்கு வரவில்லை. ஆயனருக்கு என்றும் அழியாத வர்ண ரகசியத்தை அறிந்து கொள்ளும் ஆவல் ஒன்றுக்கு 10 மடங்காக பெருகியது. எனவே அவர் சிற்பக்கலை முதலியவற்றையெல்லாம் ஒரு பக்கத்தில் கட்டி வைத்துவிட்டு வர்ண சேர்க்கை சம்பந்தமான பரிசோதனைகளை ஆரம்பித்தார். சிவகாமியின் நாட்டியக்கலை வளர்ச்சியிலே கூட அவருக்கு சிரத்தை குறைந்துவிட்டது. இது சிவகாமிக்கும் சௌகரியமாகவே இருந்தது. ஏனெனில் அவளுடைய வாழ்க்கையாகிய வானத்திலே ஜெகஜோதியாக உதயமாகி அவளுடைய இருதய தாமரையை மலரச் செய்திருந்த பிரேம சூரியனை பாடி பரவி வாழ்த்தி வணங்குவதற்கே அவளுக்கு காலம் போதாமல் இருந்தது. உலகத்தில் இதுகாரும் யாரும் கண்டும் கேட்டும் அறியாத அதிசய காதற் செல்வம் தனக்கு கிட்டியிருப்பதாக எண்ணிய சிவகாமி அந்த காதலையும் காதலனையும் பற்றி சிந்திப்பதிலும் மனோராஜ்யம் செய்வதிலும் வருங்காலத்தை பற்றிய ஆகாச கோட்டைகள் கட்டுவதிலும் எல்லையற்ற இன்பத்தை அடைந்து வந்தாள். அந்த மனோராஜ்ய வாழ்க்கையில்தான் எத்தனை ஆனந்தம், எத்தனை ஏமாற்றம், கூடி குழாவும் நேரம் எவ்வளவு, சொல்லம்புகளினால் துன்புறுத்தல் எவ்வளவு. அந்த 8 மாதத்து மனோராஜ்ய வாழ்விலே எத்தனையோ யுக யுகாந்தரங்களில் அனுபவிக்க வேண்டிய சோக சாயை படர்ந்த ஆனந்தங்களையும் இன்ப ரேகை கலந்த வேதனைகளையும் சிவகாமி அனுபவித்து விட்டாள் என்றே சொல்ல வேண்டும். இருக்கட்டும், இப்போது சிவகாமியை போய் பார்ப்போம். அவள் அநேகமாக வீட்டிற்குள்ளே தன்னந்தனியாக இருக்கலாம். உள்ளே போய் நேரிலேயே சிவகாமியை பார்த்து அவளுடைய நிலையை தெரிந்து கொள்வோம். வீட்டை அணுகும்போது உள்ளே பேச்சு குரல் கேட்டு சற்று திகைத்து நிற்கிறோம். சிவகாமி ஏகாந்தமாய் இருப்பாள். அவளுடன் மனம் விட்டு பேசி அவளது மனோநிலையை அறியலாம் என்றல்லவா நினைத்தோம். அவளுடன் பேசிக் கொண்டிருப்பது யார்? ஒருவேளை அவளுடைய செவிட்டு அத்தையா இருக்குமோ? இல்லை, ஆடவரின் குரல். அதிலும் 2-3 ஆடவர் குரல்கள் அல்லவா கேட்கின்றன. உள்ளே நுழைவதற்கு முன்னால் வாசற்படி அருகில் நின்று சம்பாஷணையை சற்று ஒட்டு கேட்டுவிட்டு உள்ளே போகக்கூடிய சந்தர்ப்பந்தானா என்பதை தெரிந்து கொள்வோம். அம்மணி, எங்களிடம் கோபித்துக் கொண்டு என்ன பயன்? பல்லவ குமாரரின் கட்டளையைத்தானே நிறைவேற்றுகிறோம் என்று ஒரு ஆண் குரல் சொல்லிற்று. பல்லவ குமாரருமாயிற்று, கட்டளையுமாயிற்று. மாமல்லருக்கு இன்றைக்கு வேறு வேலை இல்லை போலிருக்கிறது. திடீரென்று சிற்பியின் மகளை நினைத்து கொண்டாராக்கும். இருக்கட்டும், அந்த தந்த பெட்டிக்குள்ளே என்ன இருக்கிறது? திறந்து காட்டுங்கள் என்று கோபம் கொண்ட கோமகளின் அதிகார குரலில் சிவகாமி ஆஞ்ஞாபித்தாள். தென்பாண்டி நாட்டிலே கொற்கை துறைமுகத்தில் குளித்தெடுத்த அற்புதமான முத்து மாலைகள் இந்த தந்தப்பெட்டியில் இருக்கின்றன. அம்மணி, இதோ பாருங்கள். கன்னியாகுப்ஜத்து ஹர்ஷவர்தன சக்கரவர்த்தியின் பட்ட மகிழ்ச்சி கழுத்திலே கூட இம்மாதிரி முத்து மாலை கிடையாது. எப்படி ஜொலிக்கிறது பார்த்தீர்களா என்று ஏவலாளன் கூறினான். போதும் போதும், இந்த முத்து மாலைகள் யாருக்கு வேண்டும்? உங்கள் குமார சக்கரவர்த்தியிடம் நான் சொன்னதாக சொல்லு. ஆயன சிற்பியின் வீட்டுக்கருகே தாமரை குளக்கரையில் புன்னை மரம் ஒன்று புஷ்பித்திருக்கிறது. காலை நேரத்தில் அம்மரத்தடிக்கு சென்றால் தரையிலே ஆயிரம் ஆயிரம் முத்துகள் சொரிந்து கிடக்கும். அந்த புன்னை மலர் முத்துகளின் அழகுக்கு உரைபோட காணாது இந்த கொற்கை முத்து என்று சொல்லு.
வேண்டுமானால் ஒரு நாள் காலையில் வந்து பார்த்துவிட்டு போகட்டும். அதோ அந்த தங்கப்பேழையில் என்ன இருக்கிறது என்று கேட்டாள். அம்மணி, அலைகடலின் ஆழத்திலே சௌந்தரிய தேவதை ஒளித்து வைத்திருந்த பவளங்கள் சமுத்திரராஜனின் கடுங்காவலை மீறி அபகரித்து கொண்டு வரப்பட்டவை. மன்னாதி மன்னர்களெல்லாம் தங்கள் மணிமகுடத்தில் புனைவதற்கு ஆசைப்படக்கூடியவை. ஒப்பற்ற பவளங்கள் இந்த தங்கப்பேழையில் இருக்கின்றன. பாரத நாடெங்கும் புகழ்பெற்ற பரத சாஸ்திர ராணியின் மேனியை அலங்கரிப்பதற்கு உகந்தவை என்று இந்த பவள மாலைகளை பல்லவகுமாரர் அனுப்பியிருக்கிறார். அழகுதான். இந்த பவள மாலைகள் உங்கள் பல்லவகுமாரருக்கு அதிசயமாக தோன்றலாம். ஆனால் அவரிடம் நீ போய் சொல், ஆயன சிற்பி வீட்டின் இரண்டாம் கட்டில் அந்த சிற்பியின் மகள் வளர்க்கும் கிளிகள் இருக்கின்றன. அந்த கிளிகளின் வாயிலுள்ள செம்பவளத்துக்கு எப்பேற்பட்ட கடல் பவளமும் இணையாகாது. வேண்டுமானால் நேரிலே வந்து பார்த்துவிட்டு போகச் சொல். இருக்கட்டும். அதோ அந்த கூடைகளிலே என்ன? அரண்மனை உத்தியான வனத்தில் மலர்ந்த செண்பக பூக்கள், குண்டு மல்லிகைகள், பிச்சி, முல்லை. வேண்டாம் வேண்டாம், உடனே எல்லாவற்றையும் வெளியே எடுத்துக்கொண்டு போங்கள். உங்கள் பல்லவ குமாரரிடம் சிவகாமி ஒரு காலத்தில் பூ என்று பிராணனாய் இருந்ததுண்டு. ஆனால் ஏதோ காரணத்தினால் இப்போது பூவை கண்டால் பிடிப்பதே இல்லையாம் என்று தெரியப்படுத்துங்கள். ஆமாம், இதையெல்லாம் எதற்காக இப்போது பல்லவகுமாரர் அனுப்பினாராம்? அது இன்றைக்கு தங்களுடைய பிறந்த தினம் என்பதற்காக அனுப்பியுள்ளார் அம்மணி. அப்படியா? மிகவும் சந்தோஷம். இந்த ஏழை சிற்பியின் மகளின் பிறந்த தினத்தை குமார சக்கரவர்த்தி நினைவு வைத்துக் கொண்டிருப்பது பற்றி நிரம்ப சந்தோஷம். ஆனால் அவருடைய ஞாபக சக்தியில் ஏதோ கோளாறு ஏற்பட்டிருக்க வேண்டும். நீங்கள் இந்த பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் இன்று சிவகாமியின் பிறந்தநாள் இல்லை என்று சொல்லிவிடுங்கள். சிவகாமி என்கிற பெண் பூமியில் பிறக்கவே இல்லை என்று பல்லவகுமாரரிடம் சொல்லிவிடுங்கள். இதென்ன விந்தை! சற்று முன்னால் ஆயன சிற்பியை வீட்டுக்கு வெளியே மரத்தடியில் பார்த்தோமல்லவா? இப்போது வீட்டுக்குள்ளே இருந்து அவருடைய கனிந்த குரலை கேட்கிறோம். குழந்தை சிவகாமி, உனக்கு என்ன வந்துவிட்டது? ஏன் இப்படி இவர்களை விரட்டி அடிக்கிறாய்? குமார சக்கரவர்த்தி உன்னுடைய பிறந்த தினத்தை ஞாபகம் வைத்துக் கொண்டிருந்து வரிசைகள் அனுப்பியிருக்கும் போது சும்மா இருங்களப்பா. குமார சக்கரவர்த்தியை லேசுப்பட்டவர் என்று நினைக்காதீர்கள். முத்து மாலைகளையும் ரத்தின ஹாரத்தையும் புஷ்ப கூடைகளையும் அனுப்பி நம்மை ஏமாற்றி விட பார்ப்பார். யாரை நம்பினாலும் மாமல்லரை நம்பக்கூடாது. சேவகர்களே, நீங்கள் ஏன் இருக்கிறீர்கள்? எடுங்கள் இவற்றையெல்லாம். உடனே நடைய கட்டுங்கள். எடுக்கிறீர்களா இல்லையா? இதோ எடுத்துக்கொண்டு போகிறோம் அம்மா, எடுத்துக்கொண்டு போகிறோம். இவ்வாறு பயந்து நடுங்கிக் கொண்டு கூறிய ஏவலர்கள் வரிசை பொருள்களை எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வெளியே வருவார்கள் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். ஆனால் யாரும் வெளியே வருகிற வழியை காணோம். நல்ல மர்மம் இது. வீட்டுக்குள்ளே பேச்சுக்குரல் மட்டும் கேட்கிறதே தவிர வேறு யாரும் நடமாடும் சந்தடியை காணோமே. வியப்பாக அல்லவா இருக்கிறது? உள்ளே போய் பார்த்து விடலாம். உள்ளே போனால் நமது வியப்பு 1க்கு 10 மடங்காகிறது. ஏனெனில் உள்ளே சக்கரவர்த்திக்காக ஆயனர் அமைத்திருந்த சிற்ப சிம்மாசனத்திலே சிவகாமி மட்டும்தான் தன்னந்தனியாக உட்கார்ந்திருந்தாள். இத்தனை நேரமும் அவள் சம்பாஷணை நடத்தியதெல்லாம் யாருடன்?
இதோ மர்மம் வெளியாகிறது. சிவகாமி பேசுகிறாள். தனக்குத்தானே பேசிக் கொள்கிறாள். ஏவலாளர்களே, இங்கு வாருங்கள் என்கிறாள். ஒருவரும் வரவில்லை. ஆனாலும் எதிரில் யாரோ இருப்பதாக எண்ணிக்கொண்டு பேசுகிறாள். உங்கள் பல்லவ குமாரரிடம் இதையும் சொல்லுங்கள். மாமல்லர் என்றைக்கு மனம் கனிந்து சிற்பி மகள் சிவகாமியை பார்ப்பதற்கு வருகிறாரோ அன்றைக்குத்தான் அவளுக்கு பிறந்த தினம் என்று சொல்லுங்கள். தெரிகிறதா? இவ்விதம் சொல்லிவிட்டு சிவகாமி சற்று சும்மா இருந்தாள். பிறகு மறுபடியும் பேசினாள். ஆனால் இந்த தடவை குரல் மாறுபட்டிருந்தது. இப்போது நாம் கேட்பது ஆண் பிள்ளையின் குரல். ஏற்கனவே கேட்ட ஏவலாளனின் குரல்தான். அம்மணி, மன்னிக்க வேண்டும். தங்களுடைய பிறந்த தினத்தை முன்னிட்டு இந்த வரிசை பொருள்களை அனுப்பிய பல்லவகுமாரர் சற்று நேரத்துக்கெல்லாம் தாமே தங்க ரதத்தில் வருவதாகவும் தெரியப்படுத்த சொன்னார். மறுபடியும் சிவகாமியின் மகிழ்ச்சி ததும்பிய உண்மை குரல். ஆ, மாமல்லரே வருவதாக சொன்னாரா? அப்படியானால் இன்றைக்கு என் பிறந்த நாள் தான். அப்பா, இன்றைக்கு உங்கள் மகளின் பிறந்த நாள், தெரிகிறதா? என்ன பேசாமல் இருக்கிறீர்கள்? இன்றைக்கு ஒரு நாளாவது பச்சிலை அரைப்பதை நிறுத்துங்கள். அதோ ரதம் வரும் சத்தம் கேட்கிறதே. சிவகாமி சிம்மாசனத்திலிருந்து துள்ளி எழுந்தாள். அப்போது உண்மையாகவே வீட்டுக்கு வெளியில் ரதம் வரும் சத்தம் கேட்டது. முகத்தில் சொல்ல முடியாத ஆவல் ததும்ப பரபரப்புடன் வாசற்புறம் ஓடி வந்து பார்த்தாள். வீட்டை நெருங்கிய ரதம் வந்து கொண்டிருந்தது. அது குமார சக்கரவர்த்தியின் தங்க ரதம்தான். ரத சாரதியும் கண்ணபிரான் தான். ஆனால் ரதத்தில் இருப்பது யார்? வேறு யாரோ போல் இருக்கிறதே. ஆகா, என்ன ஏமாற்றம்! வருகிறவர் யாராயிருந்தாலும் நிச்சயமாக மாமல்லர் அல்ல. சிவகாமி அந்த சிற்ப வீட்டின் வாசல் தூணை பிடித்து கொண்டு கற்சிலையைப் போல் நின்றாள். அத்தியாயம் 5. காதற் புயல். சிற்ப வீட்டின் வாசலில் வந்து நின்ற சிவகாமியை கண்டதும் பரஞ்சோதியின் கண்கள் அவளை ஏறிட்டு பார்க்க முடியாமல் தரையை நோக்கின. ஆயன சிற்பியின் மகள் சாதாரண மானிட பெண்ணல்ல, தெய்வாம்சம் உடையவள் என்ற எண்ணம் முதன் முதலில் அந்த வீட்டுக்கு வந்திருந்த போதே பரஞ்சோதியின் உள்ளத்தில் தோன்றியிருந்தது. சிவகாமிக்கும் மாமல்லருக்கும் ஏற்பட்டிருந்த இருதய பாசத்தை பற்றி முன்பே அவர் ஒருவாறு ஊகித்து தெரிந்து கொண்டிருந்தார். நேற்றிரவு பல்லவகுமாரரின் வாய்மொழியினாலேயே அது உறுதிப்பட்டது. அரண்மனை நிலா மாடத்தில் சரத்கால சந்திரனின் அமுத கிரண போதையை அனுபவித்துக் கொண்டு சிநேகிதர்கள் இருவரும் பேசிக் கொண்டிருந்த போது மாமல்லர் தம்முடைய இருதயத்தையே அவருக்கு திறந்து காட்டிவிட்டார். இத்தனை நாளும் மாமல்லரின் உள்ளத்தில் அணை போட்டு தடுத்து வைத்திருந்த பிரேமை பிரவாகமானது அவருடைய இருதய அந்தரங்கத்தை வெளியிடக்கூடிய உற்ற தோழன் ஒருவன் கிடைத்த உடனே அணையை ஒரே மோதலில் இடித்து தள்ளிவிட்டு அமோக வெள்ளமாக பாய்ந்தது. பரஞ்சோதி அந்த வெள்ளத்தில் அகப்பட்டு கொண்டு திக்குமுக்காடி போனார். அந்த மாதிரி காதல் வெறி அவருக்கு முற்றிலும் புதுமையாயிருந்தது. திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியர் வீட்டில் அவருடைய உள்ளத்தை கவர்ந்த நங்கை ஒருத்தியும் இருக்கத்தான் இருக்கிறாள். ஆனால் அவளுடைய நினைவானது பரஞ்சோதிக்கு அமைதி கலந்த இன்பத்தையே உண்டாக்கியது. மாமல்லருடைய காதலோ அவருடைய உள்ளத்தை கடும் புயல் காற்று சுழன்றடிக்கும் மலை சூழ்ந்த பிரதேசமாகவும், திடீர் திடீரென்று தீயையும் புகையையும் கக்கும் எரிமலையாகவும், பிரம்மாண்டமான அலைகள் மலை மலையாக எழுந்து மோதும் குடா கடலாகவும் செய்திருப்பதை பரஞ்சோதி கண்டார். மாமல்லருடைய காதல் வேகம் பரஞ்சோதிக்கு பெருவியப்பை உண்டாக்கியது. அதோடு பயத்தையும் உண்டாக்கியது. அவர்களுடைய காதல் பூர்த்தியாவதற்கு எத்தனை எத்தனை தடைகள் இருக்கின்றன என்பதை எண்ணிய போது பரஞ்சோதியின் மனம் கனிந்தது.
எல்லாவற்றிலும் பெரிய தடை மகேந்திர சக்கரவர்த்தியின் விருப்பம் வேறு விதமாய் இருந்ததாகும். அந்த பெருந்தடைக்கு பரிகாரம் உண்டா? அது எப்போதாவது நிவர்த்தியாக கூடுமா? சென்ற 8 மாதத்தில் சக்கரவர்த்தியிடம் நெருங்கி பழகி அவருடைய அன்புக்கும் நம்பிக்கைக்கும் பாத்திரமாகி அநேக விஷயங்களில் அவருடைய அந்தரங்க கருத்துக்களை எல்லாம் அறிந்திருந்த பரஞ்சோதி மாமல்லரின் காதலை பற்றி சக்கரவர்த்திக்கு தெரியும் என்றும் அதை அவர் விரும்பவில்லை என்றும் திட்டமாய் தெரிந்து கொண்டிருந்தார். எனவே இப்போது அவருடைய நிலைமை மிகவும் தர்ம சங்கடமாக போயிருந்தது. ஒரு பக்கத்தில் அவருடைய மனப்பூர்வமான பக்திக்கு பாத்திரமானவரும் தந்தையின் ஸ்தானத்தை வகிப்பவருமான மகேந்திரர் குமார சக்கரவர்த்தியின் உள்ளத்தை சிவகாமியிடமிருந்து திருப்ப விரும்புகிறார் என்பதை அவர் அறிந்திருந்தார். மாமல்லரோ தம்முடைய இருதய அந்தரங்கத்தை எல்லாம் வெளியிடுவதற்குரிய உற்ற துணைவராக அவரை பாவித்து தம் மனோரதத்தை நிறைவேற்றிக் கொடுப்பதற்கு அவருடைய ஒத்தாசையை எதிர்பார்க்கிறார். சக்கரவர்த்திக்கு உகந்ததை செய்தால் தம்மை நம்பிய சிநேகிதருக்கு துரோகம் செய்வதாகும். சிநேகிதருக்கு உகந்ததை செய்தாலோ சக்கரவர்த்திக்கு விருப்பமில்லாததை செய்ததாக முடியும். இந்த தர்ம சங்கடம் ஒருபுறம் இருக்க, சிவகாமியின் நிலைமை என்ன? அவளுக்கு நன்மையானது எது? இந்த பொருத்தமில்லாத காதலினால் அவளுக்கு உண்மையில் நன்மை உண்டாகுமா? இது விஷயத்தில் ஆயனருடைய அபிப்பிராயம்தான் என்ன? இத்தனை மனக்குழப்பங்களுக்கிடையில் ஒன்று மட்டும் மிக தெளிவாய் இருந்தது. சிவகாமி என்று எண்ணியதுமே அவருடைய மனதில் பயபக்தியும் மரியாதையும் அன்பும் அபிமானமும் சங்கோஜமும் வாத்சல்யமும் கலந்த புனிதமான தெய்வீக உணர்ச்சி தோன்றியது. சிவகாமி விஷயத்தில் அவருடைய மனோநிலைமைக்கு தகுந்த உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால் சீதாதேவி விஷயத்தில் லக்ஷ்மணனுடைய மனநிலைமையைத்தான் சொல்ல வேண்டும். ரதத்தில் இருந்தது மாமல்லர் அல்ல என்று கண்டதும் வருகிறவர்கள் வேறு யார் என்று தெரிந்து கொள்ளக்கூட சிவகாமி ஆசைப்படவில்லை. உடனே அவளுடைய கவனம் ரதத்தை ஓட்டி கொண்டு வந்த கண்ணபிரான் மீது சென்றது. கண்ணபிரான் ரதத்தின் முகப்பு தட்டிலிருந்து குதித்து முன்னால் வர பரஞ்சோதி அவனை தொடர்ந்து பின்னால் வந்தார். அவர்கள் நெருங்கி வந்ததும் சிவகாமி கண்ணபிரானை நோக்கி, அண்ணா, வீட்டில் எல்லாரும் சௌக்கியமா என்று கேட்டார். அவளுடைய குரலில் தீனமும் ஏமாற்றமும் நன்கு தொனித்தன. இல்லை தாய், இல்லை, வீட்டில் ஒருவரும் சௌக்கியமில்லை. கமலிக்கு தலைவலி, அப்பாவுக்கு முழங்கால் வலி, எனக்கும் உடம்பு சரியாகவே இல்லை. உங்களுக்கு என்ன அண்ணா என்று சிவகாமி கேட்டார். அதுதான் தெரியவில்லை, வயிற்றில் ஏதோ கோளாறு. கமலி உன் வியாதிக்கு மருந்து பூனைதான் என்கிறாள். பூனை மருந்தா? இதென்ன கூத்து என்றாள் சிவகாமி. ஆமாம் தாயி, இப்போதெல்லாம் எனக்கு அசாத்தியமாக பசிக்கிறது. நேற்று ராத்திரி கமலி சுட்டு வைத்திருந்த 9 அப்பம், 7 தோசை, 12 கொழுக்கட்டை அவ்வளவையும் தின்றுவிட்டு இன்னும் ஏதாவது இருக்கிறதா கமலி என்று கேட்டேன். உன் வயிற்றில் எலி இருக்கிறது, ஒரு பூனையை சாப்பிடு, அப்போதுதான் உன் பசி தீரும் என்று கூறிவிட்டாள். இதை கேட்ட சிவகாமி கலீர் என்று சிரித்தாள். பரஞ்சோதியினாலும் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. பரஞ்சோதியின் சிரிப்பு சத்தத்தை கேட்ட சிவகாமி அவர் பக்கம் திரும்பி பார்த்தாள். ஆகா, இது யார்? பரஞ்சோதி தைரியமடைந்து, அம்மணி, என்னை தெரியவில்லையா என்று கேட்டார். யாரு? திருவெண்காட்டிலிருந்து? ஆம், நான் தான். திருவெண்காட்டு நமச்சிவாய வைத்தியரிடமிருந்து அப்பாவுக்கு ஓலை கொண்டு வந்த பரஞ்சோதிதான்.
அப்போது கண்ணபிரான் குறுக்கிட்டு, மன்னிக்க வேண்டும், கல்யாண சந்தடியில் மாப்பிள்ளையை மறந்து போனேன். தாயே, இவர் யார் என்று நான் சொல்கிறேன். காஞ்சி கோட்டையின் பிரதம தளபதி. கோட்டை காவலுக்காக சக்கரவர்த்தியே இவரை அனுப்பியிருக்கிறார். இனிமேல் காஞ்சி கோட்டையைப் போல் ஒளிந்து கொள்வதற்கு பத்திரமான இடம் பூலோகத்திலேயே கிடையாது. இவருடைய கட்டளை இல்லாமல் யமன் கூட இனிமேல் கோட்டைக்குள் நுழைய முடியாது என்றான். கண்ணபிரான் ஒரு மாதிரி விதூஷகன். இந்த மாதிரியெல்லாம் மாமல்லரிடமே பேசுவதற்கு உரிமை பெற்றவன் என்று பரஞ்சோதி அறிந்திருந்தார். எனவே அவனுடைய பேச்சை பொருட்படுத்தாமல் சிவகாமியை நோக்கி, அப்பா எங்கே, உள்ளே இருக்கிறாரா என்று கேட்டார். கண்ணபிரானுடைய வேடிக்கை பேச்சு அந்த சமயம் சிவகாமிக்கும் பிடிக்கவில்லை என்று அவளுடைய முகக்குறி காட்டியது. அப்பா அதோ இருக்கிறார் என்றாள். பரஞ்சோதி திரும்பி பார்த்தார். ஆயனர் மரத்தடியிலிருந்து வீட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அவர் அருகில் வந்ததும் தளபதி பரஞ்சோதி, ஐயா, என்னை அடையாளம் தெரிகிறதா என்று கேட்டார். உடனே ஆயனர் ஆவலுடன், யார், பரஞ்சோதியா என்று விரைந்து வந்து அவரை தழுவிக் கொண்டார். பிறகு சற்று தாழ்ந்த குரலில், தம்பி, போன காரியம் எப்படி, காயா பழமா என்று கேட்டார். அப்போது அவருடைய கண்களில் தோன்றிய வெறியையும் குரலில் தொனித்த பரபரப்பையும் கவனித்த பரஞ்சோதிக்கு கண்ணில் நீர் துளித்தது. தழுதழுத்த மெல்லிய குரலில், இந்த தடவை காரியம் ஜெயமாகவில்லை. வெறும் கையுடனே தான் திரும்பி வந்திருக்கிறேன். ஆனால் என்றைக்காவது ஒரு நாள் நிச்சயமாக அஜந்தா ரகசியத்தை அறிந்து வந்து உங்களுக்கு தெரிவிப்பேன் என்று கூறினார். வேண்டாம் தம்பி, வேண்டாம். நீ வழியில் பல்லவ சைன்யத்தில் சேர்ந்து விட்டதாக நானும் கேள்விப்பட்டேன். ஒருவேளை பொய்யாயிருக்குமோ என்று நினைத்தேன். அதனால் பாதகமில்லை. என்றும் அழியா வர்ண ரகசியத்தை நானே சீக்கிரத்தில் கண்டுபிடித்து விடுவேன். தம்பி, சில புதிய சோதனைகள் செய்து கொண்டிருக்கிறேன். வருகிறாயா, காட்டுகிறேன் என்று ஆயனர் தாம் உட்கார்ந்திருந்த மரத்தடியை நோக்கினார். இதற்குள் சிவகாமி, அப்பா, அண்ணன் 8 மாதங்கள் கழித்து வந்திருக்கிறார். உள்ளே வந்து உட்காரச் சொல்லுங்கள், எல்லாம் விவரமாக கேட்கலாம் என்றாள். ஆமாம் ஆமாம், வா தம்பி என்று கூறி ஆயனர் பரஞ்சோதியை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றார். நன்றி.